வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நெஞ்சொடு கிளத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல். குறள் 1242. காதல் அவரிலர் ஆகனி நோவது பேதமை வாழியென் நெஞ்சு. காதல் அவரிலர் ஆகனி நோவது பேதமை வாழியென் நெஞ்சு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என் நெஞ்சே வாழ்க. அவர் நம்மிடம் காதல் இல்லாதவராக இருக்க நீ மட்டும் அவரை நினைந்து வருந்துவது உன் அறியாமையே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். வாழ்க என் நெஞ்சே. நெஞ்சு என்பது நம் நெற்றிப் பகுதியை குறிக்கும். நம்முடைய நெஞ்சில் நீங்கா அன்புருவாக உள்ள இறைவனை நினையாமல் அன்பில்லாதவரை நினைத்து நீ அன்பை எதிர்பார்ப்பது அறியாமையாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். வாழ்க என் நெஞ்சே. நம்முடைய நெஞ்சில் நீங்கா அன்புறவாக உள்ள இறைவனை நினையாமல் அன்பில்லாதவரை நினைத்து நீ அன்பை எதிர்பார்ப்பது அறியாமை ஆகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.